அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல். இரவு முழுவதும் பெய்த கனமழையால் அந்த அதிகாலை பொழுது சற்று அதிக குளிராக இருந்தது. மேகத்தை போர்வையாக்கி இன்னும் துயிலிலிருந்து எழ மனமில்லாமல் சோம்பி கிடந்தான் கதிரவன். தன் போர்வையை இன்னும் இறுக்கி திரும்பிய சாருமதி தன் அருகே இருந்த கமலா இல்லை என்றதும் அவசர அவசரமாக எழுந்தாள். ஒருவேளை அனைத்தும் கனவோ என்று நினைத்தவள் இல்லை நிஜம் என்ற உண்மை உரைக்க எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தாள். அம்மா அம்மா என்றவளின் குரல் கேட்டு என்ன ராஜாத்தி என்றபடி சமையலறையிலிருந்து கமலா வெளியே வந்தாள். இங்கே தான் இருக்கீங்களா? எங்கே என்னை விட்டு போயிட்டீங்களோ என்று பயந்து விட்டேன் என்றாள். நேற்றே உன்னிடம் தெளிவாக சொல்லிவிட்டேனே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று. பிறகு உனக்கு என்ன பயம் என்றாள். இல்லை, உங்களை தேடி யாராவது வந்து என்று இழுத்தாள். என்னை தேடி வர எனக்கென்று யாரும் இல்லை. ஆனால் அப்படி யாராவது வந்தால் கூட உன்னை விட்டு போக மாட்டேன், போதுமா என்றாள். Thanks மா என்றவள், அம்மா நேற்றே நான் லீவு போட்டுவிட்டேன், இன்று முடியாது, அதனால் நான் அலுவலகத்திற்கு புறப்படுகிறேன் என்றாள். சரிம்மா என்றவளிடம், ஆ மறந்துவிட்டேன் பாருங்க, உங்களுக்கு மதிய சாப்பாட்டிற்கு சொல்லிவிட்டேன், வந்துவிடும். காலை டிஃபனிற்கு நான் வாங்கி கொடுத்துவிட்டு போகிறேன், இரவு என்று தொடர்ந்து கொண்டே சென்றவளை இடைமறித்தாள் கமலா. சாப்பாட்டை வெளியிலேயே சாப்பிடுவது என்றால் வீடு எதற்கு ராஜாத்தி என்றாள். அது வந்துமா, எங்க ஆசிரமத்தில் சமையலுக்கு தனி ஆள் இருந்தாங்க, அதனால் எனக்கு சமைக்க தெரியாது. இங்கு வந்ததும் எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அதனால் தான் ஹோட்டல் சாப்பாடு என்றாள். அது சரி, இதெல்லாம் ஒரு சாக்கா? உலகம் எவ்வளவு சின்னதாகிவிட்டது தெரியுமா? உன் கைபேசியிலேயே எல்லாம் கிடைக்கும், அதில் பார்த்து சமைக்க கூடாதா என்றவள், இப்படி ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் உடம்பு என்னாவது என்றாள் கண்டிப்புடன். சட்டென அவளது கண்களில் நீர் சேரவும், இப்ப நான் என்ன தப்பாக சொல்லிவிட்டேன் என்றாள் கமலா அவசரமாக. இல்லம்மா, எனக்கு நினைவு தெரிந்து யாரும் இப்படி என் உடல் நிலையை பற்றி பேசியது கிடையாது. ஆசிரமத்தில் கூட மழையில் நனைந்தால் காய்ச்சல் வரும் என்பார்கள். மீறி நனைந்தால் அதன் பலனை அனுபவிக்க வேண்டுமே தவிர யாரும் அதற்காக கண்டித்ததும் கிடையாது, வருந்தியதும் கிடையாது என்றாள். நீ அழுததும் நான் பயந்து விட்டேன் தெரியுமா என்றாள். உங்களுக்கு என்னை கண்டிக்கவும் சரி அடிக்கவும் சரி உரிமை இருக்குதுமா என்றாள் சாருமதி. நீ பெரிய வாயாடிதான், உன்னை சமாளிக்க நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றவள், மாலை நீ வந்ததும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி வரலாம், இனி நான் சமையல் செய்கிறேன் என்றாள். வேண்டாம்மா, எனக்கு அம்மாவாக இருக்கத்தான் உங்களை அழைத்து வந்தேன், வீட்டு வேலைகளை வாங்க அல்ல என்றாள். நானும் உனக்கு அம்மாவாகத்தான் யோசிக்கிறேன், புரிகிறதா என்றாள் விடாமல். ஆனாலும் என்று தொடங்கியவளிடம், என் மகள் என் பேச்சை மீற மாட்டாள் என்றாள்.
சரிம்மா, உங்க விருப்பம். ஆனால் எனக்கு இன்று ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. நாளை கட்டாயம் நாம் வெளியே போகலாம் என்றாள் சாருமதி. சரி என்றாள். அதன் பிறகு அவசர அவசரமாக புறப்பட்டு அலுவலகத்தை வந்து அடைந்தாள் சாருமதி. தன் ஸ்கூட்டியை ஸ்டாண்டில் நிறுத்திவிட்டு உள்ளே செல்ல முற்பட்டவள் வாயிலில் நின்றவனை பார்த்து முகம் சுளித்தாள். அவனை கண்டுகொள்ளாதது போல் உள்ளே சென்றவளை வழிமறித்தான் ஆனந்தன். ஒரு நிமிஷம் என்றான் தயக்கத்தோடு. என்ன என்றாள் சற்று காட்டமாக. நே நேற்று நீ வரவில்லையே ஏன் என்றான். அது என் சொந்த விஷயம் என்றாள் அதே மிடுக்குடன். உடம்பு சரியில்லையா என்றான் மீண்டும். இவன் தொல்லை தாங்கவில்லை என்று மனதில் நினைத்தவள், அம்மா வந்திருந்தாங்க, அதனால் தான் வரவில்லை, போதுமா, இனி தலை வெடிக்காது இல்லையா என்றவள் உள்ளே சென்றாள். ஹாய் சாரு, என்ன முகத்தில் பல்பு எரிகிறது, வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து விட்டாங்களா என்றாள் ஜானகி. உதை வாங்க போகிறாய், அம்மா ஊரிலிருந்து வந்திருக்காங்க. மேலும் எனக்கு திருமணத்தில் விருப்பம் கிடையாது, யாருக்கும் அடிமையாக இருக்க எனக்கு பிடிக்கவில்லை என்றாள் சாருமதி. அப்பாடா, ஒரு வழியாய் உன் அம்மா வந்தாச்சா, இனி உன்னோடு தானா இல்லை மீண்டும் ஊருக்கு போயிடுவாங்களா என்றாள் ஜானகி. தனக்கு உறவு என்று யாரும் இல்லை என்பதை அவள் யாரிடமும் சொல்லியது கிடையாது. தன்னிடம் யாரும் அனுதாபப்படக்கூடாது, மேலும் தனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணமும் தோன்றக்கூடாது என்பதும் ஒரு காரணம். என்னம்மா கனவு காண்கிறாய்? அம்மாவுடன் கூடவே மாமன் மகன் யாரேனும் வந்திருக்கிறாரா என்றாள் ஜானகி கேலியாக. என்னது, மாமன் மகனா? அதற்கு வாய்ப்பே இல்லை என்றாள் சாருமதி. அப்படியென்றால் நம்ம ஆனந்தனுக்கு பச்சை கொடி காட்டலாமே, பாவம் இரண்டு வருடமாக உன் பின்னாலேயே சுற்றுகிறான் என்றாள் ஜானகி. நீ ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் ஜானு. முதலில் ஒரு ஆண் பிள்ளையை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைக்க நான் தயாராக இல்லை. அப்படியே நான் திருமணம் செய்து கொள்ளும் முடிவு எடுத்தால் நிச்சயம் தன்னம்பிக்கை கொண்ட ஒருவனைத்தான் மணப்பேன். என் பின்னால் நாய்க்குட்டி போல் அலைபவனை அல்ல என்றாள் மிடுக்காக. அப்படி அலைபவன் தான் உனக்காக எதையும் செய்வான் தெரியுமா என்றாள் ஜானகி. நிச்சயம் கிடையாது ஜானு. எனக்காக எதையும் எப்போதுமே ஒருவனால் செய்ய முடியாது. அப்படி செய்தால் ஒரு கட்டத்தில் வாழ்வில் சலிப்பு ஏற்பட்டுவிடும். வாழ்வில் ஒரு சுவாரஸ்யம் வேண்டும். எனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ நான் அதை ஆராய்ந்து செய்ய வேண்டும். எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் சரி, எனக்கு பிடித்தபடி நடப்பவன் சுயசிந்தனை இல்லாதவன் என்றாள் சாருமதி. ம், என்னவோ உனக்கு வரப்போகிறவன் மிகவும் பாவம் செய்தவன் தான் போ என்றாள் ஜானகி. அப்படிப்பட்டவன் இந்த உலகில் இன்னும் பிறக்கவில்லை. அதனால் இப்போது வேலையை கவனி என்றபடி தன் இருக்கையில் அமர்ந்தாள் சாருமதி. வேலையை ஆரம்பித்ததும் அதில் கண்ணும் கருத்துமாயிருப்பாள். அதேபோல் இன்றும் அதில் மூழ்கி போனாள். சிறு வயதிலிருந்தே எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பது அவளது சுபாவம். யாரும் இல்லாத அனாதை பெண், பாவம் தெரியாமல் செய்துவிட்டாள் என்று யாரும் சொல்லாத அளவிற்கு அவளது செயல்கள் இருந்தன.
படிப்பிலும் அவளை மிஞ்ச யாராலும் முடியாமல் போனது. திறம்பட படித்து உயர்நிலை படிப்பில் மாநிலத்தில் முதலாவதாக வந்து தன்னை வளர்த்த ஆசிரமத்திற்கு பெருமை தேடி தந்தாள். அதற்கு பரிசாக பலர் கொடுத்த நன்கொடையால் கணினியை முதற் பாடமாக கொண்டு மேல் படிப்பை தொடர்ந்தாள். அதிலும் முழு கவனம் வைத்து படித்தாள். அவளுடைய அழகைக் கண்டு பின்தொடர்ந்த மாணவர்களை அவள் நிமிர்ந்தும் பார்த்தது கிடையாது. எந்த காரணத்தினாலோ தான் அனாதையாக்கப்பட்டோம், அதில் நிச்சயம் ஒரு ஆணின் பங்கு உண்டு என்பதை மனதில் பதித்து வைத்தவள் ஆண் வர்க்கத்தையே வெறுத்தாள். தன்னை வளர்க்க முடியாமல் கோழைத்தனமாக விட்டு சென்ற தாய் மீது கோபம் வரவில்லை, மாறாக பரிதாபமே எழுந்தது. வளர்ந்து தாயை கண்டுபிடித்து வாழ்வது கதைக்கு வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம், ஆனால் அது நிஜத்தில் முடியாத ஒன்று. அதனால் ஆதரவில்லாத ஒருவரை தாயாக தத்தெடுக்க வேண்டும் என்ற உறுதி அவளது கல்லூரி படிப்பின் போது மனதில் எழுந்தது. கல்லூரியின் கடைசி ஆண்டிலேயே மிகப்பெரிய நிறுவனத்தில் கேம்பஸ் மூலம் தேர்வு செய்யப்பட்டாள். இதோ இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. தனது உழைப்பால் ஒரு குழுவை நிர்வகிக்கும் அளவு வளர்ந்து விட்டாள். தனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமைத்து கொண்டதும் சுயநலமாக ஒதுங்கிவிடவில்லை. அவள் வளர்ந்த ஆசிரமத்தில் ஐந்து பிள்ளைகளின் படிப்பிற்கு உதவுகிறாள். மதிய உணவு வேளை வந்ததும் சாப்பிட அழைத்தாள் ஜானகி. இன்னும் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கிறது ஜானு, நீ போயேம்பா என்றாள் சாருமதி. அதை சாப்பிட்ட பிறகு செய்யலாம் வா என்றாள் ஜானகி. இல்லப்பா, நான் இன்று அரை நாள் விடுப்பு எடுக்கிறேன். அதனால் முடிந்தவரை வேலையை முடித்துவிட்டால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்றாள் சாருமதி. என்னம்மா, வீட்டிற்கு யாரேனும் விருந்தாளி வர்றாங்களா என்றாள் ஜானகி. இல்லை ஜானு, நானும் அம்மாவும் மட்டும்தான், எங்களுக்கு யாரும் கிடையாது என்றவள், நகைக்கடை வரை போகணும் ஜானு, அம்மாவிற்கு நகை வாங்க வேண்டும் என்றாள் சாருமதி. அட, நானும் போகணும், ஆனால் மாலையில் போகலாம் என்று இருந்தேன் என்றவள், ஒரு நிமிடம், நானும் விடுப்பு கேட்டு பார்க்கிறேன், இருவரும் ஒன்றாக போகலாமா என்றாள் ஜானகி. ரொம்ப thanks Janu, நானே உன்னை துணைக்கு கூப்பிடலாம் என்று இருந்தேன், ஆனால் உன்னை தொந்தரவு செய்ய எனக்கு மனமில்லை, அதான் கூப்பிடவில்லை என்றாள் சற்று உற்சாகமாகவே. இருவரும் தங்கள் மதிய உணவை முடித்துவிட்டு அந்த பிரபல நகைக்கடைக்குள் நுழைந்தனர். என்ன வாங்கப் போகிறாய் ஜானு என்றாள் சாருமதி. நீ முதலில் வாங்கி முடித்துவிடு என்றாள் ஜானகி. அதற்குள் அங்கே இருந்த பணிப்பெண், நீங்க என்ன பார்க்க போறீங்க மேடம் என்றாள் பவ்யமாக. செயின், கம்மல் மற்றும் வளையல் என்றாள் சாருமதி. அதற்கான தளங்களை அப்பெண் குறிப்பிட அந்த பகுதிக்கு சென்றனர். ஏண்டி, முன்பே ஒவ்வொன்றாய் வாங்கி கொடுத்திருக்கலாம் இல்லையா என்ற தோழியிடம், எனக்கு யாரும் கிடையாது, அதனால் சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அம்மாவிற்கு என்று சேர்த்தேன் என்று சொல்ல முடியாமல் ஒரு புன்னகையை உதிர்த்தாள் சாருமதி. லேசாக சிதறிய கவனத்தால் எதிரே வந்த நெடிய உருவத்தில் மோதி நின்றாள். I am very sorry sir என்றாள் அவசரமாகவும் படபடப்பாகவும். இதுவே நாங்க செய்திருந்தால் இந்த கடையில் இருக்கும் மொத்த ஜனமும் இங்கே கூடியிருக்கும் என்றது அந்த நெடிய உருவம் ஏளனமாக. அவளும் கோபமாக பதில் பேச வாய் திறக்கும் முன் ஜானகி அவளை இழுத்துச் சென்றாள். ஏன் ஜானு இப்படி செய்தாய்? நான் என்னவோ வேண்டுமென்றே இடித்தது போல் பேசுகிறான். என்னை இரண்டு வார்த்தை நறுக்கென்று பேச விட்டிருக்கலாம் நீ என்றாள் சாருமதி கோபமாக.
பதிலேதும் சொல்லாமல் தன்னை பார்த்து சிரித்த தோழியிடம் என்ன சிரிப்பு என்றாள் சாருமதி. உனக்கு தான் ஆண் வர்க்கத்தையே பிடிக்க மாட்டேங்கிறது, நீ ரெண்டு வார்த்தையில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் வார்த்தையில் முடித்திருப்பாய் என்றாள் ஜானகி. அதன் பிறகு நகைகளை தேர்வு செய்துவிட்டு பில்லிங் பகுதிக்கு சென்றனர். ஆனாலும் அம்மாவிற்கு வாங்கும்போது உனக்கு வாங்கினதை காட்டிலும் முகத்தில் பல்பு எரிகிறதே என்ற தோழியிடம், நான் வாங்கி கொண்டது தேவைக்காக மட்டும், ஆனால் அம்மாவிற்கு இப்போது வாங்குவது ஆசையாக என்றாள் சாருமதி புன்னகையுடன். ரசீதை வாங்கியவள் கையில் பணம் கொஞ்சம் குறையவும், ஜானு இங்கேயே இருப்பா, நான் இதோ வருகிறேன் என்றாள் சாருமதி. எங்கடி போகிறாய் என்றாள் ஜானகி அவளது கரத்தை பற்றி. என் செயினை விலை போட்டுவிட்டு வருகிறேன் என்றாள். உனக்கு பைத்தியமா? உன் கழுத்தில் அதை வாங்கி போட நான் பட்ட கஷ்டம் போதாதா? திரும்பவுமா என்றாள் ஜானகி கேலியாக. இல்லை ஜானு, கொஞ்சம் குறையுதுப்பா என்றாள் பதிலுக்கு. சரி, நான் தருகிறேன், நீ எனக்கு பிறகு தா என்ற தோழியிடம் அது சரி வராது என்றாள் சாருமதி. எவ்வளவு குறைகிறது என்று கேட்ட தோழியிடம் நான்காயிரம் என்றாள் சாருமதி. அதற்காக உன் செயினை யாராவது விற்பார்களா? பைத்தியம், நான் தான் தருவேன், நீ அதை எப்ப கொடுத்தாலும் சரி, இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை என்றாள் ஜானகி. தோழியின் அன்பில் லேசாக கண் கலங்கினாலும் அதை சமாளித்து விட்டு, கடன் அன்பை முறிக்குமாம், அதனால் சம்பளம் வந்ததும் நீ திரும்ப வாங்கிக் கொள்ளணும் ஜானு என்றாள் சாருமதி. சரி என்றாள் ஜானகி. நகைகளை சரிபார்த்துவிட்டு அதை பையில் பத்திரப்படுத்தி வெளியேற திரும்பியவர்கள் முன்னே அந்த நெடிய உருவம் வந்து நின்றது. என்னவாக இருக்கும் என்று அவள் யோசிக்கையில், I am sorry, ஏதோ டென்ஷன், உங்களிடம் கோபமாக பேசிவிட்டேன், ஒன்ஸ் அகெயின் சாரி என்றவன் பதில் எதிர்பார்க்காமல் சென்று விட்டான். அவனுக்கு மன்னிப்பு கேட்டு பழக்கம் இல்லை என்பது அவனது முக பாவனையில் புரிந்தது சாருமதிக்கு. அம்மா அம்மா என்று உற்சாகமாக குரல் கொடுத்து கொண்டே வந்தாள் சாருமதி. பதில் எதுவும் வராமல் வீடு அமைதியாக இருக்கவும் வீடு முழுவதும் கமலாமாவை தேடினாள். எங்கும் அவரை காணவில்லை என்றதும் சோர்வாக ஹாலில் அமர்ந்தாள். சற்று நேரத்தில் வாசலில் நிழலாடவும் நிமிர்ந்து பார்த்தவள் அங்கு கமலாமா நிற்கவும், எங்கம்மா போனீங்க என்றவளின் குரல் தழுதழுக்க கண்ணில் இரண்டு நீர்மணித்துளிகள் சிதறின. ரொம்பவும் பொழுது போகாமல் இருந்தது. வீட்டை சுத்தம் செய்து அந்த குப்பையை கொட்ட சென்றேன். ஏன் என்னாச்சு என்றபடி அவளது அருகில் வந்து அமர்ந்தாள் கமலாமா. நான் நான் பயந்து விட்டேம்மா என்றபடி அவளது தோளில் சாய்ந்து அழுதாள். என்ன பயம் என்று புரியாமல் முழித்தவள், ஓ, நான் உன்னை விட்டுவிட்டு சென்று விட்டேன் என்று நினைத்தாயா என்றாள். ம் என்றாள் கண்களை துடைத்தபடி. பைத்தியம், உன்னை விட்டு போக மாட்டேன் என்று உனக்கு நான் எப்படி புரிய வைப்பது என்றாள் சற்று வருத்தமாக.
அவள் வருந்துவது பிடிக்காமல், இல்லம்மா, இனி இதுபோல் என்றும் பயப்பட மாட்டேன் என்றாள். சந்தோஷம். ஆனால் நீ வர இன்னும் நேரமாகும் என்றாயே என்றாள். ஆமாம் சொன்னேன், ஆனால் போன வேலை சீக்கிரம் முடிந்து விட்டது என்றாள் புன்னகையுடன். இப்ப சிரி, ஆனால் ம் எனும் முன் அழுவதை முதலில் நிறுத்து என்றாள். சரி, நிறுத்திட்டேன். நான் உங்களுக்கு ஒன்று வாங்கி வந்திருக்கிறேன், அது என்ன சொல்லுங்க பார்ப்போம் என்றாள் உற்சாகமாக. எனக்கா என்றாள் கமலாமா ஆச்சரியமாக. உங்களுக்குத்தான் என்றவளிடம், எனக்கு எதுவும் தேவை என்று இல்லையே ராஜாத்தி என்றாள். பரவாயில்லை, நான் வாங்கி வந்ததை பாருங்க என்றபடி பையை அவளிடம் நீட்டினாள். இதில் என்ன இருக்கு என்றவளிடம், திறந்து பாருங்கம்மா என்றாள் கெஞ்சலுடன். பையை திறந்தவள் அதில் நகைகள் இருக்கவும், என்ன இது ராஜாத்தி, எதற்கு இதெல்லாம் என்றாள் பதற்றமாக. நீங்க வெறும் கழுத்தோடு இருப்பது எனக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குமா என்றாள். குடும்பத்தோடு விபத்து நடந்து நடு ரோட்டில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்தில் ஒருவன் தன் கழுத்தில் இருந்த நகைகளை கழற்றி கொண்டு ஓடியது நினைவிற்கு வர கண் கலங்கினாள் கமலா. என்னம்மா, உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்றவளிடம், இதற்கு என்ன அவசியம் வந்தது ராஜாத்தி, மேலும் இதை வாங்க பணத்திற்கு என்ன செய்தாய் என்றாள் குரல் தழுதழுக்க. அவசியம் இல்லாமல் இல்லம்மா, நீங்க இப்படியே என்னோடு வெளியே வர ஒரு மாதிரி நினைக்க மாட்டீங்களா என்று அவள் முடிப்பதற்குள் நிச்சயம் மாட்டேன் என்றாள் அவசரமாக. சரி, அதை விடுங்க. நான் வேலைக்கு சேர்ந்து இரண்டு வருடமாகிறது. மாதா மாதம் அம்மாவிற்கு என்று ஒரு தொகையை எடுத்து வைத்திருந்தேன். அதில் வாங்கியதுதான் இந்த நகைகள். இப்ப சொல்லுங்க, இது உங்க நகைதானே என்றாள். அவள் அமைதியாக இருக்கவும், நீங்க இன்னும் என்னை முழு மனதோடு ஏற்கவில்லை தானேமா என்றாள் வருத்தமாக. அப்படி நினைக்காதடி ராஜாத்தி, நீ என்னை எதை வைத்து நம்புகிறாய் என்றாள். தெரியலம்மா, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடித்து விட்டது என்றாள் தோளில் சாய்ந்தபடி. மனம் நிறைந்து போனது கமலாமாவிற்கு. கண்கள் கலங்க அவளது தலையை மென்மையாக வருடினாள். இனம் புரியாத ஒரு பாச பிணைப்பு இருவருக்குள்ளும் எழுந்தது. அன்று மாலையே இருவரும் சென்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்தனர். அடுத்த நாள் அவர்களின் வாழ்க்கை அழகாக நகர்ந்தது. இருவரும் காலையில் சமையலை ஒன்றாக செய்து சாருமதி வேலைக்கு புறப்படுவாள். மாலை அருகில் இருக்கும் பூங்காவில் அவர்களது நேரம் இனிமையாக கழியும். தன்னை பற்றி சாருமதி முழுவதுமாக கொட்டி முடிப்பது அப்போதுதான். பேசக்கூட ஆள் இல்லாமல் தனிமையை உணர்ந்த சாருமதி கமலாமாவிடம் ஒன்றி போனாள். ஒரு மாத காலம் சொர்க்கமாக கழிந்தது சாருமதிக்கு. கமலாமாவும் தன் கவலையை முழுமையாக மறக்காவிட்டாலும் அதிலேயே உழன்று போகாமல் இயல்பாக மாறியிருந்தாள். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.